வணக்கம். மெகா கிரிஷ் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். Hello sir, front entrance is semi circular shape, okay right அப்படிங்கிறார். அதாவது என்ன, தலைவாசல் வந்து அரை வட்டமாக இருக்கிறது, இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். செமி சர் எப்பவுமே வட்டம் என்பது வாட்டத்தை தரும் என்பதுதான் சாஸ்திரம் சொல்லுது. ஸோ நம்ம பல விஷயங்களில் பல நேரங்களில் நம்ம என்ன பேசியிருக்கோம், நிலத்தை வாங்கும் போது கூட வட்டமான வடிவில் நிலம் வாங்கன்னு நம்ம சொல்லலை, சதுரம் அல்லது செவ்வகமான இருக்கிற இடத்த தான் வாங்கணும். ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்குலராக இருந்தால் போதும் அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் மறுபடியும் நிறையா தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்கோம். அப்படிங்கிற பொழுது வாசப்படி அரைவட்டமாக பண்ணுவது, வாசலையே அரைவட்டமாக பண்ணுவது, இதெல்லாம் வந்து தவறுங்க. செமி சர்க்கிள் அரைவட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி பேலன்ஸை கொடுக்காது. அதாவது என்னென்னா, தலைவாசல் வழியாக தான் நல்ல அதிர்வுகளை வீட்டுக்குள்ளே நுழையும். அதனால் தலைவாசல் வைக்க வேண்டிய இடத்த வந்து நம்ம தேர்வு செய்து ரொம்ப சரியான இடத்துல வைக்கின்ற பொழுது அது சரியாக இருப்பது தாங்க சிறப்பு. வட்ட வடிவமாக அரை சர்க்கிளாக இதெல்லாம் வைக்காமல் இருப்பது தான் முதல்ல சிறப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஏன் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க தலைவாசலுக்கு. அதனால தான் அந்த தலைவாசலில் ரெண்டு பக்கம் மாடம் வைத்து விளக்கு ஏற்றப்பட்டு உள்ளது. அப்புறம் கோலம் போடப்படுகிறது. அந்த தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அவர்களை வந்து வழிபடுவார்கள். அதாவது தலைவாசலை ஒரு இறை தன்மையாக தான் யோசித்தாங்க. நல்ல எனர்ஜி வரணும், நெகட்டிவிட்டி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பண்ணாங்க. அதனால தான் தலைவாசல் வீடு வெளியே வந்து சுத்தமாக இருந்தால்தான் லட்சுமி வாசம் செய்வாள் என்று தமிழர்கள் நிறைய பேர் பழமொழிகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிற பொழுது இந்த அரைவட்டமாக இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க சார். அடுத்ததாக முத்து மீனா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. Sir, east facing house sir, main டோருக்கு ஸ்ட்ரைட்டாக இன்னர் ஸ்டேர் கேஸ் வரலாமா? North east main door. அதாவது என்னென்னா, கிழக்கு பார்த்த வீடு, எங்கள் தலைவாசலுக்கு நேராக நான் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வைக்கலாமான்னா, இதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டோட அளவில் உங்கள் எப்பவுமே ஸ்டேர் கேஸுங்கிற பொழுது தெற்கு சுவர்லேயும் மேற்கு சுவர்லேயும் தான் ஸ்டேர் கேஸ் இருக்கணும்னு நாம் சொல்கிறோம். இந்த விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வடக்கு சுவர்லேயோ கிழக்கு சுவர்லேயோ ஸ்டேர் கேஸ் இருந்தால் இந்த மாதிரி தலைவாசலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்டேர் கேஸ் எதிரில் வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தவறு. ஏன்னா தலைவாசல், இது முன்னாடி கேள்விக்கு சொன்ன மாதிரி, தலைவாசல் நல்ல அதிர்வுகளையும் நல்ல எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். அந்த எனர்ஜியை முன்னாடியே இருக்கிற கிழக்கு சார்ந்த ஸ்டார் கேஸும் அல்லது வடக்கு சார்ந்த ஸ்டார் கேஸும் பிளாக் பண்ணும்.
நல்ல அதிர்வுகள், நல்ல எனர்ஜி அந்த வீட்டுக்கு கிடைக்காம போகும். அதனால தான் அங்கே வேண்டான்னு சொல்கிறேன். இதற்கு பதிலாக உங்கள் தலைவாசலுக்கு நேராக உங்கள் வீட்டின் கடைசி எண்டு இருக்கிற மேற்கு சுவரில் ஸ்டேர்கேஸ் இருந்ததுன்னா அதனால் பெரிய தவறு இல்லை. அதே மாதிரி கிழக்கு பார்த்த வீட்டுக்கு, வடக்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு சுவரில் ஸ்டேர்கேஸ் இருந்தாலும் பெரிய தவறு இல்லை. ஆனால் ஒரு சின்ன பார்ட்டிஷன் மட்டும், இன்றைக்கி டெக்கரேட்டிவ் பார்ட்டிஷன் வருது இல்லையா, அது மாதிரியோ ஒரு ஸ்க்ரீனோ போட்டு மறைச்சிக்கிட்டா போதும். ஆனால் முன்னாடியே இருந்தால், உள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்டேர்கேஸ் இருந்தால் அது மிக மிக தவறு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு நேராக இருக்கிற பின்பக்கம் இருக்கிறத தவறுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். வேண்டாம், ஒரு small partition or decorative partition இது செய்தாலே இது அற்புதம், அது போதும். ஆனால் வீட்டிற்கு முன் தலைவாசலில் உள்ள நுழைந்தவுடன் ஸ்டேர்கேஸ் இருந்து தலைவாசலை பிளாக் பண்ணுவது போல இருந்தால் கண்டிப்பாக நல்ல தீர்வுகள் வீட்டிற்கு கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளவும். அடுத்த கேள்வி, அவர் பேர் அதில் குறிப்பிடல, எனக்கு புரியலை. How long time does take for the Vastu to show its effect either in a positive or negative in the residence sir? அதாவது ஒரு வீட்டில் வாஸ்து குறை இருக்கிற வீடாகவே இருக்கட்டும், இல்லை வாஸ்துபடி நல்லா இருக்கிற வீடாகவே இருக்கட்டும், வாஸ்துபடி இருக்கிற வீடாக இருக்கட்டும், அது வாஸ்துபடி இல்லாத வீடாக இருக்கும். ஸோ வாஸ்துவின் நிறை குறைகள், ஸோ நல்லா இருக்கிறதுக்கு நல்லா வருவதற்கும், இல்லை வாஸ்து குறையாக இருக்கிற வீட்டில் நான் வாழ்கிறதுனால எனக்கு இருக்கிற எஃபெக்ட்டுக்கும் எவ்வளோ நாள் ஆகும் அதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டில் இருப்பவருக்கும் இல்லை வாஸ்துபடி நல்லா இருக்கிற வீட்டிற்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்துபடி கட்டப்பட்ட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும் அந்த வீட்டிற்கு. அப்போ நல்ல எனர்ஜி கிடைக்கும் போது வீட்டில் இருப்பவர்கள் நல்ல எனர்ஜியோட, புத்துணர்வோட, சந்தோஷமாக, தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் காலப்போக்கில் அந்த இடத்தில் இருக்க இருக்க எனர்ஜி ஏற ஏற அது சரியாக போயிடும். இதுவே நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நெகட்டிவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு எனர்ஜியே இருக்காது. வீட்டில் போனால் எப்பவுமே டல்லாக இருப்பாங்க. அவர்களுடைய கர்மா, அவர்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்மாக்கள் அவர்களை பாதிக்கும். அப்போது சில வாஸ்துப்படி நெகட்டிவாக இருக்கிற வீட்டில் வந்து டைம் டிலே கூட ஆகும். அந்த பாதிப்பு அவங்களுக்கு பாதிக்காமல் இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு டிசிப்ளினான ஒரு வாழ்க்கையில் கூட இருப்பாங்க. அதாவது என்னென்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிப்பாங்க, ப்ரேயர்ஸ் நடக்கும், விளக்கேற்றிருப்பாங்க, காலையும் மாலையும் தவறாமல் விளக்கேற்றிட்டு இருப்பாங்க, வீட்டை சுத்தமாக க்ளீனாக வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப அவர்கள் பாசிட்டிவாக இருக்கும்போது வாஸ்துபடி நெகட்டிவான ஒரு வீட்டில் இருந்தால் கூட அவரை பாதிப்பதற்கு டைம் ஆகும். ஏன்னா அங்கே வந்து எனர்ஜி கிளீனிங்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சில விஷயங்களில் வந்து இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, வாஸ்துங்கிறது எனர்ஜி பேலன்ஸ் தானுங்க.
பிராணாயாமம் செய்கின்றவர்களுக்கு வாஸ்து பாதிப்பு ஏற்படுவது குறைவு என்பதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிராணாயாமா செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாஸ்து படி இருக்கிற வீட்டில் பிராணாயாமம் பண்ணும்போது பயங்கரமான பாசிட்டிவ் கிடைக்கும். வாஸ்துபடி இல்லாத வீட்டில் பிராணாயாமம் செய்பவர்களுக்கு அதோட நெகட்டிவிட்டி வருவதற்கு ஒரு டைம் டிலே ஆகும் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வாழ்கின்றவருடைய தசாபுத்தி பலன்களுக்கு தகுந்த மாதிரியும் வாஸ்து பாதிப்பு கூட டைம் லிமிட் மாறும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நல்ல திசை நடக்கிறது, சூப்பர் திசை நடக்குது, அவர் அந்த வீட்டில் குடியிருக்கார். வாஸ்துக்கே முரணான வீட்டில், வாஸ்துபடி அமைக்காத வீட்டில் நல்லா இருப்பார். நீங்கள் அவரை கேட்டீங்கன்னா அந்த பாருங்க, வாஸ்துபடி எங்கள் வீடு இல்லைங்க, ஆனால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவார். அந்த தசாபுத்தி முடிந்து வேறொரு தசை வருகின்ற போது அவருக்கு பாதிப்பு இருக்கிற போது வாஸ்துவின் பாதிப்பும் சேர்ந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். இதுக்கு உதாரணம் சொன்னோன்னா, ஒரு தசாவுக்கு புத்திக்கும் வீட்டிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடத்திலேயே நாம் கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். ஜோதிட பலன்கள், இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்குது, இந்த தசை நடக்குது, இவருக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படிங்கிறோம். இப்போ நல்லது நடக்குங்கிற பொழுது அவர் வாஸ்துபடி சரியில்லாத வீட்டையும் நம்ம கிரகம் தான் சொல்கிறோம். அதனால தான் வீடு புதுசாக கட்டினா நம்ம என்ன சொல்கிறோம், கிரகப்பிரவேசம்னு சொல்கிறோம். We are entering into the கிரகா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிரகம் சரியாக இல்லை, சப்போஸ் வாஸ்துபடி இல்லை அப்படின்னாலும் அவருடைய தசா புத்திகள் வாஸ்துபடி இருந்ததுன்னா அவருக்கு பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய பெரிய அந்த தசைக்குரிய பெரிய பலன்களும் அவருக்கு கிடைக்காது. அதே நேரத்தில் இந்த வாஸ்துபடி இல்லாத வீட்டில் அவருடைய தசா புத்திகளும் சரியில்லை என்றால், வாஸ்துவும் சரி, வீட்டின் கிரகமும் சரியில்லை, அவருடைய கிரகமும் சரியில்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படும். இதுவே ஆப்போசிட்டாக சொல்லுவோம். ஒருத்தர் வாஸ்துபடி கட்டின வீட்டில் இருக்காரு, அவர் தசா புத்தி சரியில்லை என்றால் பெரிய பாதிப்பு ஏற்படாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். என்ன காரணம்னா இதுவே ஒரு பரிகாரம், இந்த கிரகமும் சரியா இருக்கு, வாஸ்துபடி சரியாக அவர் இருக்கு, அவருடைய தசா புத்திகளும் நல்லா இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுருவாங்க. இது கண்கூட நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இதுதான் அதுதான் டைம் சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக அதோட பாதிப்புகள் ஏற்படுவது திண்ணம் உறுதி. இப்போது வாஸ்துபடி இல்லைன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த வாஸ்துபடி இல்லாத வீட்டில் வாழ்கின்ற மனிதன் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். அதாவது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கும். எப்போ பாரு ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அந்த வீட்டில் வாஸ்து குறை இருக்கிறது என்று. அடிக்கடி உடம்பு தொந்தரவாகிறது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருந்தால் வாஸ்து குறை அந்த வீட்டில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்துக்கலாம். லாஸ் ஆஃப் மணி, நல்லா போயிட்டு இருந்தோம், எப்படி பணத்தை தொலைக்கிறோன்னே தெரியல அப்படின்னா கண்டிப்பாக வாஸ்து குறை இருக்குது என்பது நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இந்த மாதிரியான நெகட்டிவ் சமாச்சாரங்கள் அதிகமாக நடக்கிற பொழுது வீட்டை ஒரு முறை சரி செய்து கொள்வது நல்லது. அப்போது நெகட்டிவ்னு புரிஞ்சுக்கலாம். இது எதுவுமே தெரியாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.